நிலையாய் வாழ்ந்தவர் யாரால் கோடாது அடுத்த வரி வந்தது தெரியும் இரவல் தந்தவர் கேட்கின்றான் இரவல் தந்தவன் கேட்கின்ற இந்த உடம்பு வந்து ஓசி உடம்பு

வாழுவதனாலே உயிரை மீண்டும் தருவான இறந்து போயிட்டா இல்லைங்க நீங்க உயிரை எடுத்துக்கிட்டு போக நினைச்சது வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இல்ல இவர் வந்து என் கணவரு இவர் எங்களை அக்கா என் தங்கச்சி என் மனைவி ஓ ஐம் சோ சாரி அவர் அப்பாவா நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன் கனவு சொல்ல மாட்டேன் நீ எவ்வளவு இருந்தா எனக்கு என்ன உறவை சொல்லி அழுவதனால் உயிரை உறவை சொல்லி அழுமத உயிரை மீண்டும் தருவானா சரி நீ கத்தி அழுவுற ஓன்னு கத்துற கூக்குரல் இட்டு கத்துற கூக்குற தாலே கிடைக்காது கத்துல திரும்பி கூட சரி இதெல்லாம் நமக்கு ஒண்ணு பாட்டு போட்டுக்கறேன் நமக்கு எல்லாரையும் பார்த்த முடியல கத்தி பார்த்தோம் கூப்பாடு போட்டு பார்த்தோம் ஊர்ல உள்ளவன்லாம் பேசி பார்த்தேன் கத்தோன்னு எல்லாம் முடியல ஒரு கேஸை போட்டு கடவுள் மேல அவரு தான் வந்து டிஃபெண்டன் நான் பிளேன்டிவ் போட்டு இந்த மாதிரி இத்தனை வருஷம் என் கூட என்னுடைய கணவனோ மனைவியோ இந்த உறவெல்லாம் இருந்தவரை வந்து சொல்லாம கொல்லாம நோட்டீஸ் கொடுக்காம கடவுள் வந்து ஆள கலாப்பிட்டான் அவன் எனக்கு திருப்பி கொடு அதுக்கு இவ்வளவு கம்பன்சேஷன் ஜெனரல் டேமேஜஸ் ஸ்பெசிபிக் டேமேஜஸ் போட்டு அடிச்சு ஒரு பெட்டிஷன் போட்டு கோர்ட்ல தாக்கல் பண்ண இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது ஏன் அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது அதனால போனால் போகட்டும் போடாமருகா என்ன முருகா என்ன முருகா பாட்டுவோம்